நம்ம வீட்டில் ஒருத்தர் ஜெயிச்சிருக்கார் தான் சொல்லணும் சொன்ன மாதிரி தான் அவர் போடுற ஒர்க்லாம் தாண்டிங்க அவர்கிட்ட எது கொடுத்தால எப்பவுமே ஒரு பேப்பர் பெண்ணோடையே சுத்தக்கூடிய ஒரு நபர் அப்போ படத்தில் ஒரு கேரக்டர் கொடுத்தா எப்படி எழுதி அதுக்கான எக்ஸ்ட்ரா அவர் சொன்ன மாதிரி தான் பயங்கரம் அதெல்லாம் விட்டுருங்க இவர் பயங்கரமான ஆள் அந்த பயங்கரமான ஆளை கூப்பிட்டுலாமா

ஸோ ஆனால் முதல்ல இங்கே வந்திருக்கிற நம்மளுடைய ப்ரெஸ் மீடியா நண்பர்கள் அண்ணன்கள் சார்கள் மேடங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றி தேங்க்யூ தேங்க்யூ ஏன்னா அப்படியே ஒரு பெரிய படம் அப்படின்னா நிறைய பேர் இந்த மாதிரி வந்து கவர் பண்ணுவாங்க நம்மளை மாதிரி ஒரு யங்ஸ்டர்ஸ்லாம் சாரங்க விட்ருங்க தேர்ட்டி ஃபைவ் ஸோ அதனால் நம்மளை மாதிரி ஒரு யங்ஸ்டர்ஸ்லாம் சேர்ந்து ஒரு படம் பண்ணுறோம் அப்படினும் போது அதுக்கும் ஒரு ஃபுல் சப்போர்ட் கொடுத்து நீங்கள் எல்லாருமே வந்திருக்கீங்க ரொம்ப ரொம்ப நன்றி எங்கள் டீம் சார்பாகவே ரொம்ப ரொம்ப நன்றி அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆப்வியஸாக உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும் ஏன்னா ஒரு சண்டே சண்டே எவ்வளோ முக்கியமான டே அப்படின்னு எனக்கு தெரியும் பலருக்கு பல இடத்துல பல வேலைகள் இருக்கும் சிலர் மால்ல தான் வந்து அந்த வேலைகளே பண்ணுவீங்க ஐயா அவங்களை விடுங்க ஐயா அந்த பல வேலை சில வேலையை முடிச்சு நீங்க எவ்வளவு சீக்கிரம் இவெண்ட்டுக்கு வந்தீங்க அவங்களுக்கும் நாங்க ஸ்பெஷலா நன்றி சொல்றோம் இல்லையா வர வர அத்து வர ஸோ அந்த மாதிரி ஏன்னா சண்டேன்றது தான் வந்து நமக்கான ஒரு பீஸ்ஃபுல் டே அந்த டேல மேனேஜர் கால் பண்ணா கூட எடுத்து அசேசமா திட்ட லெவலுக்குலாம் கூட நமக்கு மைண்ட் வரும் சோ அந்த மாதிரி ஒரு டைம் நீங்க வந்து எங்களுக்காக கொடுத்துருக்கீங்க உங்க எல்லாருக்குமே நீங்களே ஒரு தடவை கத்திக்கோங்க தேங்க்யூ தேங்க்யூ மா நாற்பத்தஞ்சு வயசு அம்மாலாம் என்னை பார்க்குறாங்கன்னு நினைக்கிறது இதை விட எனக்கு என்னமா வேணும் தேங்க்யூம்மா ஸோ ஆறாமலை ஆறாமலை ட்ரெய்லர் எத்தனை பேர் பார்த்தீங்க பார்த்தீங்களா சூப்பர் உண்மையாக இருக்காங்க பாருங்கள் எப்படி இருந்தது உங்களுக்கு பிடிச்சிருந்ததா பிடிச்சிருந்ததா எப்படி உங்களுக்கு ஆறாமலை ட்ரெய்லர் பிடிச்சிட்டோ கண்டிப்பாக ஆறாமலை படமும் உங்களுக்கு பிடிக்கும் ஏன்னா நம்ம டேரக்டர் வந்து டேரக்டர் அப்புறம் நம்மளுடைய ஹீரோ கிஷன் இவங்க எல்லாரும் எல்லாரையும் பற்றியும் சொல்லிட்டாங்க திருப்பி நானும் சொல்ல விரும்பல அப்படி நான் சொல்லணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா உங்கள் எல்லார் வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது தனித்தனியாக ஆடியோ நோட் போட்டுடுறேன் கவலைப்படாதீங்க கண்டிப்பாக கௌதம் ப்ரோ உங்களுக்கு ஒரு பெரிய நோட் போடுவேன் அஞ்சு நோட் லைனாக வரும் ஸோ எஸ் இந்த மாதிரி ஒரு படத்தில் நான் ஆஃப்டர் ட்ராகனுக்கு அப்புறம் நான் பண்ணுற படம் ஸோ ட்ராகனில் குட்டி டிராகனாக நீங்கள் கொடுத்த சப்போர்ட் இன்றைக்கி எங்கே போனாலும் என்னுடைய பேர் அதாவது கெசட்லேயே மாற்றிடலாம் கான் அழிச்சிட்டு குட்டி ட்ராகன் எழுதிடலாம் அந்த அளவுக்கு ஒரு சப்போர்ட் நீங்கள் எல்லோரும் கொடுக்குறீங்க ரொம்ப ரொம்ப நன்றி அதே மாதிரி சப்போர்ட்டை கண்டிப்பாக நீங்கள் இந்த படத்துக்கும் கொடுப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம் ஸோ இதில் வந்து சச்சின் அப்படின்னு சொல்லி நான் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன் ஸோ படம் பேர் சச்சின் ஸோ சச்சின்னாலே உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும் நம்மளை சச்சின் டெண்டுல்கர் ஸோ அந்த மாதிரி அந்த மாதிரி கிரிக்கெட் நீ பிளேயரா அப்படின்னு கேட்காதீங்க கிரிக்கெட் பிளேயர்லாம் கிடையாது நான் படத்தில் படத்துல அஜித் அப்படின்ற கேரக்டர்ல அவர் பண்ணியிருக்காரு அஜித்தோட ஃப்ரெண்டா சச்சினா நான் பண்ணியிருக்கேன் கண்டிப்பா இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா உங்க எல்லாருக்குமே பிடிக்கும் நவம்பர் ஏழாம் தேதி ஃபீனிக்ஸ் மால்ல கூட ரிலீஸ் லூக்ஸ்ல ரிலீஸ் ஆகுதுல்ல சூப்பர் இப்பயே போய் நம்ம பேரை சொன்னீங்கன்னா பத்து ரூபா ஒரு டிக்கெட்டுக்கு ஆஃபர் வாங்கி வச்சுட்டு ஜாலியாக போய் உட்காந்துடலாம் கார்னர் சீட்னா பதினஞ்சு ரூபா ஆஃபர் ஓகே தானே அக்கா தான் போவாங்கன்னு நினைக்கிறேன் மூஞ்சிலே தெரியுது செம்ம ஆஃபரு ரொம்ப ரொம்ப நன்றி இதுக்கு அப்புறம் எல்லாரும் ஜாலியா பத்திரமா வீட்டுக்கு போங்க அவ்ளோதான ஐயா ஐயா என்ன வீட்டுக்கு போங்க 5 மணி நேரம் நான் காத்துட்டு இருக்கோம் அதுக்குள்ள வீட்டுக்கு போய் யார் வீட்டுக்கு போறது உங்களுக்கு வேலை இல்ல அவங்க அப்படியே எவ்வளவு வேலை இருக்காங்க ஐயா நமக்கு இதுதானே வேலை ஆமாவா இல்ல ஆமான்னு சொல்லுங்க எப்படி ட்ரை பண்ணி பாருங்க ஓகே ப்ளீஸ் கிஷன் யூ யூ கேன் ஆல்சோ ஜாயின் ஒன் மோ மைக் கொடுத்துட்டீங்கனா நல்லா இருக்கும் கிராப் ஒன் மோ மைக் ஓகே அதாவது அர்ஷதோ என்னப்பா என்னப்பா என்ன என்ன ஏதோ எதோ கேட்குறாங்க சூப்பர் சூப்பர் இருங்க இருங்க இப்போதான் மெயின் பிக்சர் எல்லாம் போனை கையில் வச்சுருக்கீங்களா டக்கு டக்கு டக்குன்னு நம்ம கேட்க கேட்க அப்படியே ரீல்ஸாக பரவிடணும் சரியா நம்ம தான் எனக்கு ட்ரெண்டிங் நம்பர் ஒன்ல இருக்கணும் ஓகே ஸோ அர்ஷதுக்கு நல்லாவே தெரியும் கிஷனுக்கும் யூஸ்வலாக தெரியும் நான் இறங்கினாலே கான்ட்ரவர்சியாக ஏதாவது பண்ணி விட்டுருவேன் அதகாதானே என்கிட்ட மைக் குடுத்துるவாங்க அக்கா நீங்கங்களை பத்தி சொல்லிட்டு இருக்கீங்க நீங்க தான் அந்த மாதிரி கான்ட்ரவர்சியான ஆளு நானாகக்டையாது என்னப்பா நான் கான்ட்ரவர்சியாவா பாத்தீங்களா இல்ல இல்ல பதில் அப்படி வரனோனே ரெண்டு பேருக்குட்ட リクエスト பண்ணி கேட்டா அப்படி வந்தாதான்ங்களை விடுவீங்க அதானே அப்படி சொல்லிருங்க ஏன்னா அக்கா எங்க இருந்து வந்திருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும்ல தெரியும் தெரியும் ஓகே சோ முதல் கேள்வி அதாவது பாடத்திலே இருக்கு அதாவது சிக்ஸ்டி 69 சிக்ஸ் அது அழகா ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன் என்னப்பா ரெண்டு காதலுக்கும் என்னப்பா வித்தியாசம் தனித்தனியாக உங்க பதில சொல்லுங்க சிக்ஸ்டி நைன் காதல்னா என்ன நைன்டி சிக்ஸ் காதல்னா என்ன உங்க ரெண்டு பேரையும் பொறுத்து வரைக்கும் அந்த ரெண்டுத்துல ஒண்ணுதான் காதல் அதான் நினைக்கிறேன் அதுதான் இருக்கிறது புரிஞ்சவங்களுக்கு புரிஞ்சிருக்கோம் தெரியாதவங்க கேட்ட புரிஞ்சவங்க கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அவ்வளவுதான் ஐயா நீங்க சொல்லுங்க இல்ல என்ன பொறுத்த வரைக்கும் அது ரெண்டுத்துல எது காதல்னு தெரியல அந்த தேடல்ல தான் இருக்கேன் சீக்கிரம் கண்டுபிடிச்சுடுவேன் சீக்கிரம் கண்டுபிடிச்சிடுங்க சூப்பர் அடுத்த கேள்வி அதாவது லவ் மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜ் இல்லையா ஃபர்ஸ்ட் லவ் மேரேஜ்க்கும் அரேஞ்ச் மேரேஜும் வந்து இன்னைக்கு நிறைய ஒரு புரிதல் போயிட்டே இருக்குல எது ஓகேப்பா இப்பதிக்கு லவ் அரேஞ்ச் இஸ் ஃபைன் இல்ல இப்ப இருக்கு இப்ப இருக்குற நிலமையை பார்த்தா மேரேஜ் ஆனா ஓகே அப்படின்ற நிலமை தான் லவ்வா இருக்கட்டும் இல்லக்கா நீங்க வந்து லவ் மேரேஜ் இதெல்லாம் சொன்னா ஒரு வார்த்தை அங்க இருந்து வந்துரும் அது வர கூடாதுன்னு வேண்டிட்டு இருக்காரு இவரு இல்ல என்ன நீங்க ஒரு ஓட்டர் ஐடி கூட இல்லாத ஒரு சின்ன பையன் நான் எனக்கு என்ன ஒரு 16 இயர்ஸ் ஓல்ட் தான் ஆகுது அந்த அளவுக்கு ஒரு சின்ன பையனை பார்த்து மேரேஜ் ன்னு கேக்காதீங்க சரி சரி அப்ப கேள் இப்படி வந்து அந்த क्वेश्चन ரெண்டு பேருக்கு நடுவுல வர கேள்வி கொஞ்சம் மாத்திக்கலாம் அப்ப அந்த லிவ் இன் ரிலேஷன்ஷிப்னு ஒரு விஷயம் போடுப்பா அது என்ன சொல்றாங்கன்னா அது லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பா இருக்கும்போது ஒரு புரிதல் வருமா அந்த புரிதல் தான் காதலாக மாறும் அந்த காதல் இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னுலாம் சொல்கிறாங்க ஸோ லெவல் ரிலேஷன்ஷிப் பற்றி என்னப்பா இதை ஒன்று கேட்கலாம் கரெக்டாக இருக்கும் நான் ஏதோ நாலு பேர் கூட லெவலில் இருக்க மாதிரி என்கிட்ட கேட்குறீங்க புது நிறைய பேர் நிறைய இப்போ வந்து ஏதோ பெஞ்சிங் சிச்சுவேஷன்ஷிப் இந்த மாதிரி நிறைய ஷிப் சொல்றாங்க

ஸ்கூல்லாம் கட்டு தராங்க லவ் புது ஜென்ரேஷன் நினைக்கிறேன் அமைதியா இருக்காங்க இல்ல தெரிஞ்ச ஜென்ரேஷனுக்கு லவ்வே வேணும்னு நினைக்கிறேன் அர்ச்சே சொன்ன மாதிரி ஸ்ட்ரைட்டா அந்த பெஞ்சிங் சுச்சுவேஷன் அங்க போயிட்டாங்க அங்கே போயிட்டாங்க பட் இந்த லவ்ங்கிறது நம்ம அங்க பார்த்து தான் கத்துக்கிறோம் ஸோ கேள்வி நான் மறந்துட்டேன் ஆக்சுவலா சூப்பர் அதாவது லவ்ன்றது நிறைய விஷயம் தாண்டி வந்திருப்பீங்க இல்லையா ஆ அந்த மாதிரி உங்களோட ஒரு லவ்ல நானும் இதெல்லாம் தாண்டி தான் வந்திருக்கேன் லைட்டா ஆமாமா இல்ல இந்த படத்திலே சொல்ற மாதிரி ஸ்கூல்ல இருக்கும் போது இப்போ இருந்தாலும் பயங்கரமா டீப்பா இருந்தாலும் லவ்னு புரிஞ்சுப்போம் ஸ்கூல்ல இருக்கும் போது ரப்பர் கொடுத்தா ஷார்ப்னர் கொடுத்தா நம்ம பக்கம் திரும்பி பார்த்தா லஞ்சில் ஒரு வாய் கொடுத்தா அதெல்லாம் லவ் நினைச்சு அதான் ஒரே ஒரு சின்ன மாண்டாஸ்ல கல்யாணம் குழந்தை வரைக்கும் போய் திரும்பி வந்துருவோம் ஸோ அந்த மாதிரி ஜென்ரேஷன் தான் எங்களுடைய ஹர்ஷதும் அப்படிதான் நினைக்கிறேன் குழந்தை அப்படிலாம் லவ் வரைக்கும் போயிட்டு வருவாரு இல்ல இல்ல என்ன பொறுத்த வரைக்கும் லவ்ன்றது ஒருத்தர் மேல வந்து

தம்மா தூண்டு இடுப்பு அந்த இடுப்பு எவ்வளோ ஃபேமஸாக பேசப்படுதுன்னு தெரியும் அது இது வேணா இந்த இடுப்பு அதாவது இப்போ என்னென்னா அந்த டைலாகை வந்து அர்ஷத் சொல்ல இவர் அப்படியே அதுக்கு ரியாக்ஷன் கொடுக்க அவர் ஏன் இடுப்பை பார்த்துருக்காரா எஸ் எஸ் அப்படி வச்சு தெரியலையே ஐயா தெரியலன்னா அது அப்புறம் பார்த்துக்கலாம் ஐயா தெரிஞ்ச மாதிரி இப்போ அந்த இது ஒரு ஹீரோவும் ஹீரோயினும் பண்ணாங்கன்னா ஓகே அது ஹீரோயின் நம்ம பண்ணலாமோ அது ஓகே அதாவது நான் சில விஷயம் சீரியஸ் ஈஸியா கொடுக்கணும் நினைச்சேன் ஓகே பாய் மூணு ஹீரோயின் இருக்காங்க எந்த ஹீரோயின் செலக்ட் பண்றீங்க அது அவுட் நீங்க தாங்க விட்டு போங்க நீங்க தாங்க இது இப்ப நீங்க தான் பாத்துட்டீங்க நீங்க என்ன வேல பாக்குறீங்கன்னு தெரியதா இல்ல இல்ல மூணு ஹீரோயின் இருக்காங்க யாரை செலக்ட் பண்றீங்கன்னா புரியலையே ஐயா ஐயா ஜஸ்ட் நம்ம படோ இப்ப ட்ரெண்டிங் ஆகும் நவம்பர் 7th ப்ரமோஷன் ஐயோ ஆரோமேலே அந்த வர ஆராம பேசிட்டு இருக்கேன் சோ மூணு ஹீரோயின்ல

ஷிவாத்மிகா அவங்க வந்து ஜோதிகா மேமுடைய பயங்கரமான ஃபேன் சூப்பர் ப்ளீஸ் எங்களுக்காக ஹீரோயின்னு கூப்பிட்டலாமா அவங்க பையனை பிறந்தா கூட ஜோன் பேரெலாம் வச்சிருக்காங்க பையனா இருந்தா கூட பரவாயில்ல அப்படி பாத்துக்கலாம் ஆ ஓ ஓகே இப்படி வேணா பண்ணலாம் என்ன வந்து கொஞ்சம் வந்து ஒரு பெரிய எஸ்டிஆர் ஃபேன் எத்தனை ஃபேன் சோ அர்ஷத் ப்ரோ வேணா சிம் எஸ்டிஆர் பானா இருக்கனா அதுல இருந்து ஒரு சீன் அதாவது ஒன்னு பண்ணிட்டோம் ஓகே அந்த மாதிரி ஆரம்பிக்கலாமா அப்படி போயிடலாமா ஓகே ரெடி ஆக மொத்த அந்த இடுப்பு டயலாக் சொல்ல முடியாதுன்றீங்க சரி ஓகே அவங்க மைண்ட் ஃபுல்லா இடுப்பு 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 ஐயா வல்லவனா ஏ வல்லவனா ஏ அவன் பாரு கீதா போடிங்கன்றா ஜஸ்ட் வல்லவன்ல எவ்வளவு ஓகுது உங்களுக்கு அதுதான் வேணும்ல லெஃப்ட்ல விட்டா ரைட்ல அப்படி கூட சொல்லிருக்கலாம் தம்பி கொஞ்சம் ஃபாஸ்டா போறாரு போல ஓகே நீங்க எஸ்டிஆர் மாதிரி தக்கன ஏதோ ஸ்டார்டிங் என்ன வரும் ஓகே ஏதோ சும்மா தலைவ தலைவன் தான் தொண்ட தொண்டன் தான் எனக்கு தெரிஞ்சது ஏதோ பண்றேன் நீங்க உங்களை இவங்கள பார்த்து சொல்லலாமா வாங்க வாங்க கீதா வாங்க கீதா இப்படி கொஞ்சம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க ஓகே ஓகே போலமா

ஆமாண்டி ஏன் லவ் ஃபெயிலியர் தான் ஆனால் லவ் ஃபெயிலியர் ஆனால் ஒன்னே மற்ற பசங்க பிறகுதான் மாதிரி இந்த லவ் இப்படி தான் இந்த பொண்ணுங்களே இப்படி தான் அப்படின்னு சொல்லி ஒப்பாரி பண்ணிருந்தியா நான் லவ் பண்ணலை தப்பு பண்ணல யாரை லவ் பண்ணேன்றது தப்பு பண்ணியிருக்கேன் நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருக்கணும் ஆனால் நான் நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருக்கணும் ஆனால் நான் ஒன்றை லவ் பண்ணிட்டேன் அதுக்கு என்ன மற்ற லவ் மற்ற லவ் பண்ணி பேய்லேறான பசங்க மாதிரி அதே நேஞ்சிட் இருக்க மாட்டேன் தம்ம சீதா தம்ம நேத்துலரே ஏதோ ஒருமே ஆ சாரி பா தாடி வልத்திட்டு थैंक यू தனுஷ் சார் ஃபேன் சோ தக்கனே ஆ மற்ற லவ் பண்ற பசங்க மாதிரி தாடி வልத்திட்டு தம்ம சீதா சரகஷ்டு சுத்திட்டு இருக்க மாட்டேன் அதே மாதிரி அவள நேஞ்சே ஐயோ சார் அவ கூட என்ன செய்து வச்சிருங்க அப்படின்னு கோட் வாத்தலியும் போலீஸ் வாத்தலியும் போய் निकल மாட்டா சிப்பு சிங்கண்டி சூப்பர் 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 இதெல்லாம் உண்மையாலே நீங்க எல்லாம் கே டிராமா பார்த்து வளர்ந்தவங்க நாங்க எல்லாம் கே டிவி பார்த்து வளர்ந்தவங்க எங்களுக்கு அப்பப்போ திடீர்னு கே டிவியில் அப்படி மாற்றும் போது இந்த மாதிரி படம்லாம் ஒன்றா அப்படியே நின்று பார்ப்போம் ஸோ அந்த மெமரிஸ்க்கு கொண்டு போயிட்டீங்க ரொம்ப ரொம்ப நன்றி ஸோ ஏதாவது சின்ன சின்ன தப்பு பண்ணி மன்னிச்சிடுங்க மன்னிச்சுருங்க அடுத்த ஸ்டேஜ் வேற வாய்ப்பு கிடச்சுன்னா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்து பக்காவாக டஸ்மேஷ் பண்ணிட்டு போயிடுறேன் வா சூப்பர் சூப்பர் அதாவது என்னை பார்த்து நடுவில் எதுக்கு நீ பாஸ் விட்டேன் இல்ல கை வந்தோன ஞாபகம் வந்ததும் மறந்துருது சரி எதுக்கு அதுல இன்னொரு டைலாக் இருக்கு ஞாபகம் இருக்கா லெஃப்ட்ல விட்டா ரைட்ல திரும்பிடும் ஆமா அக்கா பண்ணலாமே ஒரு ஃபெமயில் எஸ்டிஆர் ஃபேன் ஐயா நீங்க இங்க வாங்க ஐயா ஐயா நான் இப்ப ஐயா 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 இல்ல இல்ல அவரே ரொம்ப அழகா பண்ணிட்டாரு மீண்டும் ஒரு முறை அவங்களுக்கு கை தட்டல கொடுத்தலாம் थैंक यू थैंक यू so much லாஸ்டா கார்ட்ஸ் இருக்கு அந்த படத்துலயும் கார்ட்ஸ் வெச்சு சில விஷயம் இருக்கு இல்லையா சோ இந்த கார்டுல இருக்குது நீங்க பிக் பண்ணுங்க அப்புறம் என்ன பண்ணனும்ன்றத நான் சொல்றேன் ரெடி எஸ் நிறைய பேருக்கு தெரியாது அத நம்ம சொல்லிரவும் காமி சோ இது இது காட்ட மாட்டீங்களா நீங்க கார்டு மட்டும் இவங்க கையில வச்சிருக்கிறது வந்து அது பேரு என்ன கியூபிட் கார்ட்ஸா கியூபிட் கார்ட்ஸ் நீங்க ரிமோ படுத்தலாம் கியூபிட் வந்து நெஞ்சில அம்பு ஓடும் அப்புறம் தேவ இல்லாம லைஃபே வேஸ்டா போய்டுமே லவ் ஆ அந்த மாதிரி ஒரு மொமெண்ட் நம்ம படத்துலயும் ஒரு நிருக்கு சோ இந்த கார்ட்ஸ் வச்சு ஒரு மேட்டர் இது உங்களுக்கு இப்ப புரியாம இருக்கலாம் என்னடா ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க மூணு பேரும் லூஸ் மாதிரி படம் பாத்து சாரி ரெண்டு பேர் லூஸ் மாதிரி படம் பாத்தீங்க அப்படினா கண்டிப்பா உங்களுக்கு புரியும் சோ படம் பார்த்த பிறகு நீங்க ரிலேட் பண்ணிப்பீங்க ஓகே சூப்பர் ஃபர்ஸ்ட் கார்டு நீங்க எடுத்துருங்க எதுக்கா ஓகே என்ன என்ன வந்திருக்கு படிங்க சேது படம் வந்திருக்கு சூப்பர் சோ சேது படத்துல என்ன முக்கியமா ஒரு விஷயம் நடக்கும் அபிதா குஜலாம்பால் இல்லையா நான் நான் சொல்லுமா இல்ல இல்ல அப்படி இருப்பா நான் முடிச்சிரேன் அதாவது இப்ப லவ்ன்றது வந்து அந்த படத்துல ரொம்ப அழகா காட்டி இருப்பாங்க

ஏதாவது ஒரு விஷயம் எங்களுக்காக நம்ம பர்த்த பத்தி பேசுறோம் வல்லவன் சேதுன்னு எல்லா பர்த்தையும் எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு கண்டெண்டா தான் நம்ம டைரக்டர் கொடுத்திருக்காரு சார் ஆரோமலி அப்ப எனக்கு வேற ஏதாவது கார்டு கொடுங்க இல்ல இதுக்காக தான் உங்களுக்காக ஃபர்ஸ்ட்ல இந்த கார்டு வெச்சேன் நான் உங்களுக்கு சேது தான் கொடுக்கறேன் சரி அப்படியே ஸ்வாப் பண்ணிக்கலாமா அவர் சேது பண்ணிட்டோம் சரி ஓகே அதுவும் கரெக்ட் தான் சேது மாதிரி எனக்கு பண்ண வராது விஜய் சேதுபதி மாதிரி எனக்கு கொஞ்சம் பண்ண வரோம் வேணா பண்ணலாமா ஓகே ரெடி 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 ஓகே சேது வருது அதான் இங்கே வந்துருக்குறவங்க எல்லாருக்குமே என்னோட வணக்கம் சத்தியமாக நான் நினைக்கல இவ்வளோ பேர் இருப்பீங்கன்னு நினைக்கல வேறு லெவலில் இருக்குது எனர்ஜி பா யோ பொண்ணுங்களாம் இப்போ ஜிம்முன்னுக்குறீங்க பசங்களாம் ஏண்டா கம்முன்னுக்குறீங்க சத்த பத்தலை லவ் யூ லவ் யூ சொல்லுங்களேன் ஸோ இந்த ஆறாம் படம் நவம்பர் ஏழாம் தேதி ரிலீஸ் ஆகுது பாத்துருவீங்களா தேட்டர் போய் கண்டிப்பா பாப்பேன் சூப்பர் அதாவது சின்ன பசங்க யங்ஸ்டர்ஸ் அப்புறம் அக்கா மாதிரி முதியவர்கள் இவங்க எல்லாருமே பார்க்கக்கூடிய படம் தான் இந்த படம் ஸோ தயவு செஞ்சு எல்லாருமே பாருங்க பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க தேங்க்யூ லவ் யூ ஆல் குமுதா ஆப்பியாச்சு தேங்க்யூ தேங்க்யூ சூப்பர் थैंक यू थैंक यू லாஸ்ட் பட் நாட் தி லீஸ்ட் அதாவது நீங்க ஏர்க்கனே போட்ட ஒரு ஸ்டெப் பயங்கர ட்ரெண்டிங் ஆயிருச்சு அதே மாதிரி இந்த படத்துல ஏதாவது ஒரு பாட்டுக்கு ஒரு ஸ்டெப்பை இங்க கிரியேட் பண்றீங்க நம்பர் 1 ட்ரெண்டிங்ல நீங்க நைட்ல நம்ம ஸ்டார்ட் ஆகும் அதெல்லாம் கிரியேட் பண்ண கூடாது அதெல்லாம் தாங்க தாங்க ஏதோ இந்த சாங் உங்களுக்கு போடலாம் இந்த படத்துல இருந்து எங்களுக்காக ஒரு ஸ்டெப் அத ரீ ஐ மீன் ஏதாவது ஒரு கிரியேட் பண்ணுங்க இந்த படத்துல எந்த சாங் எனக்கு பிடிக்காது சும்மா என்ன எனக்கு தல நீங்களே சொல்லுங்க என்ன சார் என்ன சார் புரியல

பிஃபோர் வீஸ் ஐ நோ ஃபைவ் உள்ளே காலப்போ ஜெரெக்டர் ஒன்ஸோட சேஃப் பிரச்சியூஷம் என்ஜாய் ஆர் க்ளாஸ் அண்ட் குரூ மேனர்ஸ் ப்ளீஸ் அமௌன்ட் தேஸ் ஹர்ஷன் ஒரு நிமிஷம் வானு ஒரே நிமிஷம் இ இவர் மயூரே எடுத்தாலே வில்லங்கமாக பேச போறாருன்னு தான் அர்த்தம் ப்ரெசண்ட் மீடியா சார் மேடம் ப்ளீஸ் கேமரா ஆஃப் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிடுங்க இல்லை வைரலாக கண்டென்ட் வேணும் ட்ரெண்டிங் நம்பர் ஒன்று ஆகணும்னு கேட்டிங்கள்ல ஹரிஷதோட காஸ்ட்யூம் பார்த்துக்குவோங்க இவர் இவர் ஒரு நடிகரோட தீவிரமான பானு இவர் ஒரு நடிகரோட தீவிரமான ஃபேன் அவர் இப்ப கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அந்த கட்சியில மேபி கூடிய சீக்கிரம் ஓகே ரெண்டிங் மேட்டர் ஓகேவா

லூப்ஸ் வாங்க ரோகிணி வாங்க வெற்றி வாங்க ஜி கே வாங்க எல்லா இடத்துலையும் நாங்களும் வரோம் ஸோ பயங்கரமா சேர்ந்து படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணலாம் ஏழாந்தேதி ஆரம்மனை அப்படியே உருகி ஊற்றுறோம் நம்ம எல்லாருக்கும் சூப்பர் பபா பபாய் பபாய் சூப்பர் சூப்பர் ஃபைனலா ஒரு குரூப் போட்டோ ப்ளீஸ் த கீம் குரூப் ஃபோட்டோக்காக பயங்கரமாக இவங்க இவங்க எல்லாம் இப்போ பார்த்திங்கன்னா ஹீரோ பயங்கரமாக ஒரு கொரியன் ஆக்டர் மாதிரி வந்திருப்பார் ஹீரோயின்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்திங்கன்னா அழகாக வந்திருப்பாங்க நான் வந்து அக்கா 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 வயசுக்கே ஏற்காத ஒரு கெட்ட போட்டு வந்திருப்பாங்க அதெல்லாம் தாண்டி நான் வந்து கொஞ்சம் பறட்ட முடியோடு இப்படிலாம் வந்திருக்கேன்னா நம்ம டயங்கரம் படம் வந்து என்னோடய கெட்டப்பிதான் ஸோ டயங்கரம் வந்து ஆரம்பிச்சிட்டு அற்புதமாக போயிட்டுருக்கு அதுக்காகவும் கண்டிப்பாக நாங்கள் வந்து உங்களை சந்திப்போம் அதுக்கெல்லாம் உங்களுடைய சப்போர்ட் இப்போ எப்படி உங்கள் வீட்டு ஆளாக உங்கள் ஃப்ரெண்டாக உங்கள் அண்ணனாக தம்பியாக பார்த்து எங்களை ரசிக்கிறீங்களோ அதேமாதிரி நீங்கள் எப்போவுமே ரசித்தே இருக்கணும் ஏன்னா ஒரு காலத்தில் கிஷனாக இருக்கட்டும் சாரங்காக இருக்கட்டும் சாரி நீ சாரங்க இல்லையா சாரங்க இங்கே வந்தீங்களா கிஷனாக இருக்கட்டும் சாரங்கா இருக்கட்டும் நான் நாங்கள் எல்லாருமே நிறைய பேசி நாங்கள் நிறைய இயங்கினது எல்லாமே உங்களுடைய கைத்தட்டலுக்கும் உங்களுடைய இந்த சவுண்டு இந்த விசில் சத்தத்துக்கும் தான் ஸோ அது இன்னைக்கு எனக்கு எங்களுக்கு தேங்க்யூ தலைவா ஸோ அது இன்னைக்கு இவ்வளோ கிடைக்குது அதுவும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் எங்களுக்கு கிடைக்குதுன்னும் போது அதை தாண்டி எங்களுக்கு வேறு எதுவுமே தேவையில்லை ஒன்றே ஒன்று தேவை நீங்கள் எல்லாரும் தியேட்டருக்கு வந்து படம் பார்க்கணும் அவ்வளோதான் ஸோ கண்டிப்பாக உங்கள் எல்லாரையும் நம்புகிறோம் பார்த்துட்டு உண்மையாக உங்களுக்கு எப்படி இருக்குன்றது சொல்லுங்கள் பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள் பிடிக்கலாம் பிடிக்கலன்னு இவர் நம்பர் நைன் எயிட் ஃபோர் ஒன் சொல்லட்டுமா வேணாம்மா ஓகே ஏதோ ஒன்று கால் பண்ணி திட்டுங்க ஸோ படத்தை பாருங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ லவ் யூ ஆல் ஏ பாய்டா